தம்பகிரி என்ற மலையை ஆண்டான் dambhothbava என்ற அசுரகுல மாமன்னன். தன் தந்தை தம்மனை கொன்று அசுர அரியணையில் ஏறினான் dambhothbava. தோள்வலிமை கொண்ட தம்போத்பவனை எதிர்க்க ஒருவர் கூட மூவுலகிலும் இல்லை. தன்னை யாரும் கொல்லவோ வெல்லவோ முடியாது என நம்பிக்கொண்டிருந்தான். Welcome to Hindu myth. ஒருநாள் கனவில் இரு சிறுவர்கள் அவனை தலை வேறு உடல் வேறு என வெட்டிக் கொள்வதைக் கண்டு முதல் முறை மரண பயத்தை அடைந்தான் dambhothbava. தனக்கு மரணம் நிகழக்கூடாது என்பதற்காக தன் இஷ்ட தெய்வமான சூரியதேவனை நினைத்து ஆயிரம் ஆண்டுகள் ஒற்றை காலில் தவம் செய்தான் dambhothbava. அவன் தவத்தில் மகிழ்ந்து அவன் முன் தோன்றினார் சூரியதேவன். என்ன வரத்திற்காக தவம் செய்கிறாய் என்றார் சூரியன். எனக்கு மரணமில்லா வாழ்வை வரமாக தரவேண்டும் என்றான் dambhothbava. பிறந்தவை ஓர் நாள் இறந்தாக வேண்டும், வேறு வரத்தை பெற்றுக்கொள்க என்றார் சூரியன். சூரியதேவரிடம் தன் உடல் ஆயிரம் கவசங்களால் மூடப்பட வேண்டும். ஆயிரம் ஆண்டுகள் தவம் செய்த ஒருவனாலே தன் ஒரு கவசம் உடைக்கப்பட வேண்டும். அப்படி உடைத்த மறுகணம் அவன் தலை சிதறி சாக வேண்டும் என்று வரம் வாங்கினான் dambhothbava. அவன் sahasrakacha என பெயர் பெற்றான். தன்னை யாரும் கொல்லப் போவதில்லை என்ற நம்பிக்கையில் வாழ்ந்தான் அசுரன். விண்வாழும் தேவர்கள் அனைவரும் தன் அரண்மனை வந்து தன்னை வணங்கும்படி ஆணையிட்டான் sahasrakacha. அசுரனே, அறமீறி வாழும் உன்னை நான் வணங்க முடியாது என்று தர்ம தேவர் மட்டும் மறுத்தான். கோபம் கொண்டு தர்மனையும் அவன் மனைவி மூர்த்திகையையும் கைது செய்து தன் சிறையில் அடைத்தான் sahasrakacha. தாய் தந்தையின் துயரை அறிந்து நரனும் நாராயணும் கலைமானை வாகனமாக்கி தம்பகிரி நோக்கி சென்றனர். சகசகவசனை போருக்கு அழைத்தனர் நரநாராயண முனிவர்கள். இரண்டு இளம் முனிவரைக் கண்டு ஏளனத்துடன் அவர்களை எதிர்த்தான் அசுரன். நாராயணன் ஒரு மரத்தடியில் அமர்ந்து தவம் செய்ய சகசகவசனை வில்லால் எதிர்த்தான் நரன். ஆயிரம் ஆண்டுகள் நீடித்த போர் முடிவில் முதல் கவசத்தை உடைத்தான் நரன். மறுகணம் நரனின் தலை வெடித்து இறந்தான். தவத்தில் இருந்த நாராயணன் தன்னுள்ளிருந்து நரனை உயிர்த்தெழச் செய்து தான் வில் ஏந்தி போருக்கெழுந்தான். நரன் தவத்தில் மூழ்கினான். இரண்டாம் கவசத்தை தன் வில்லால் உடைத்தான் நாராயணன். மறுநொடி அவன் தலை சிதறியது. தவத்திலிருந்த நரன் தன்னிலிருந்து நாராயணனை உயிர் மீண்டெழச் செய்தான். நாராயணன் தவம் செய்யத் தொடங்க நரன் வில்லுடன் போருக்கெழுந்தான். இவ்வாறு தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது கவசங்களையும் உடைத்தெறிந்தனர் நரநாராயணர்கள். தன் கடைசி ஒரு கவசம் மட்டுமே எஞ்சுவதைக் கண்டு நம்ப முடியாத sahasrakacha போர்க்களம் விட்டு பயந்து ஓடினான். சூரியனை நோக்கி என்ன நடக்கிறது என் தெய்வமே என கதறி அழுதான். அவன் முன் தோன்றிய சூரியன் நரன் உன்னை கொல்லும் வில் வித்தையை கைவரப் பெற்றான். நாராயணனோ மரணத்தை வெல்லும் மிருத்யு சஞ்சீவினி சக்தியை பெற்றான். அவர்கள் இரு உடலில் எழுந்த ஒருவர். அதனால் நரன் கற்றதை நாராயணன் அறிந்தான். நாராயணன் பெற்றதை நரன் அறிந்தான். உன் முடிவு நெருங்குகிறது dambhothbava என கூறி மறைந்தார் சூரியன். கலைமான் மீதேறி வந்த நரநாராயணன் அவன் இறுதி கவசத்தையும் உடைத்தனர். அவன் மரணிக்கும் போது மீண்டும் அவர்களுடன் போர் புரிய ஒரு வாய்ப்பை கேட்டான் sahasrakacha.
இன்னும் ஒரு பிறவி ஒரு சூரியகவசத்துடன் மீண்டும் பிறப்பாய், உன்னுடன் போர் புரிய நாங்களிருவரும் மீண்டும் வருவோம் என வரமளித்தனர் நரநாராயண முனிவர்கள். sahasrakacha கர்ணனானவும் நரன் arjuna ஆகவும் நாராயணன் krishna ஆகவும் அவதாரம் கொண்டனர்.